Adjustment அப்படின்றதானே தவிர்த்து கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்றது கிடையாது. நம்மளும் ஹீரோயின் ஆயிடலாம், இது வந்து ஒரு சின்ன adjustment தானே அப்படின்ற மைண்டில் அவங்களுக்கு ஒரு இந்த ட்ரீமை வந்து அச்சீவ் பண்ணிடணுன்றதுனால சில டைம் அதுக்கு புஷ் ஆயிடுறாங்க. தீபிகா படுகோன்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சொன்னாங்க, I was in under depression அப்படின்றது. அப்புறம் அனுஷ்கா சர்மா, ஈவன் nayanthara ஒரு கட்டத்தில் வந்துட்டு டிப்ரெஷனில் இருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த மென்டல் ஹெல்த் இஷ்யூவை தாண்டாமல் அவங்களால ஒரு நல்ல நிலைமைக்கு வரவே முடிய மாட்டேங்குது. இப்போ பேர் கிடைக்காம இருக்கிற இந்த துணை நடிகர்கள், டான்சர்ஸ், சைட் டான்சர்ஸ் இந்த மாதிரி இருக்கவங்களாம் இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நடக்கும்ன்றது கண்டிப்பாக பெரிய ஹீரோயின்ஸ்க்குலாம் தெரியும். டாப் ஆக்ட்ரஸஸ்க்கு கேரவேன்லாம் கொடுக்குறாங்க, செக்யூர்டாக இருக்கும், எப்போவுமே கூட யாராவது இருப்பாங்க. பட் அந்த துணை நடிகர்கள்லாம் இந்த காலத்தில் கிளாமர்னா அதுக்குன்னு ஒரு 4-5 பெண்கள் இருப்பாங்க, ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க.
ஆமா.
பட் இப்போ எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே என்ன மைண்ட் செட் இப்போனா, if you expose yourself only you can become popular. அப்போது அந்த adjustment வந்து கேட்கறதுக்கு இன்னும் அதிகமான தூண்டுதல் வர ஆரம்பிச்சிடுது. இப்போ ஆண்கள் வந்து என்ன சொல்றாங்க, அப்போ நீங்க வந்து ஏன் இதை பண்றீங்க, நோ சொல்லிட்டு போங்க, இல்லை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எனக்கு ஒரு பயம் இருக்கணும்ல உங்ககிட்ட கேட்கறதுக்கு. இப்போ நான் ஒரு விஷயம் உங்களை வந்து நான் கேட்குறேன் அப்படின்னா, ஒன்று நீங்க எனக்கு அலோவ் பண்ணணும், இல்லை எனக்கான லிபர்ட்டி அங்கே இருக்குதுன்னு அர்த்தம்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட சைக்காலஜிஸ்ட் vennila mary ma'am தான் இருந்திருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஆக்சுவலாக என்னன்னா, இப்போ சோஷியல் மீடியாவிலேருந்து மக்கள் தாண்டி அரசியல்வாதியிலேருந்து எல்லாருமே அட்டாக் பண்ணுறது என்னன்னா இந்த hema committee அப்படின்ற ஒரு இஷ்யூ தான். ஸோ இது வந்து என்ன காரணம்னு பார்க்கும்போது ஹீரோயின்ஸ் எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட்னால ஏதோ ஒரு இடத்துல வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு என்ன கருத்து இருக்குன்னா, அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது வற்புறுத்தி யாரும் கட்டாயமாக அவங்க கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறது கிடையாது. ஸோ அவங்களும் அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் உள்ளே போகிறாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா, எந்த மைண்ட் செட்டில் அவங்க போகிறாங்க, அவங்க எப்படி இதுக்கு வந்து மனநிலைக்கு வந்து இப்படி மாறுறாங்க அப்படிங்கிறதா இப்போ ஒரு கேள்வியாக இருக்குது.
சரி, யாருக்குமே வந்துட்டு இந்த லைம் லைட்டில் இருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி தான். அண்ட் அந்த காலகட்டத்திலேருந்தே இந்த நடிகைகள் நடிகர்களுக்கெல்லாம் வந்துட்டு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நம்ம மக்களும் வந்துட்டு இது ஒரு படமாவோ இல்லை இது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாவோ பார்க்குறது கிடையாது. ஒரு ஹீரோனா they start worshipping the hero. அதாவது தலைவர் சொல்கிறது, என் தலைவர் சொன்னா, என்னுடைய தலைவி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா இன்டைரக்டாக ஒரு வர்ஷிப் மாதிரி பண்ணிடுறாங்க. ஹீரோ வர்ஷிப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அது வந்து ஒரு மாதிரி ஒரு போதையாக வந்து மக்கள் அந்த செலிப்ரிட்டிஸ்க்கு வந்து அது ஒரு தேவைப்படுது. அப்போ இதெல்லாம் பார்த்து அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க ஒரு ட்ரீம் அவங்க ஏற்படுத்திக்கிறாங்க, நம்மளும் இதை மாதிரி வரணும். இந்த பேக்ரவுண்ட் இருக்குல்ல, நல்ல பேக்ரவுண்ட் இருக்கிற ஃபீமேல் ஹீரோயின்ஸ்லாம் வரும்போது அவங்களுக்கு ஆல்ரெடி யாராவது அங்கே இருப்பாங்க. ஸோ ஃபேமிலி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்போது அவங்களாம் அந்த அளவுக்கு பெருசாக இதில் இன்வால்வ் ஆகாமல் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. பட் எந்த இன்ஃப்ளூயன்ஸுமே இல்லாமல், யாருமே சப்போர்ட் இல்லாமல் ஒரு பெண் வரும்போது இது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஃபஸ்ட்டு இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில், அதாவது ஆடிஷன் எடுக்கிறவங்க அந்த மாதிரி ஆட்கள் வந்து கொஞ்சம் அப்ரோச் பண்ணும்போது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் அவங்க எந்த ட்ரீம்காக வந்தாங்களோ அது புஷ் பண்ணும்போது, இந்த ஃபினான்ஷியல் பேர்டன்ஸ் இருக்கும்போது நம்மளும் ஹீரோயின் ஆயிடலாம், இது வந்து ஒரு சின்ன adjustment தானே அப்படின்ற மைண்டில் அவங்களுக்கு ஒரு இந்த ட்ரீமை வந்து அச்சீவ் பண்ணிடணுன்றதுனால சில டைம் அதுக்கு புஷ் ஆயிடுறாங்க. ஸோ adjustment அப்படின்றதானே தவிர்த்து அதை தாண்டி வந்து கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்றது கிடையாது. நிறைய பேர் வந்து ஒப்போஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஒப்போஸ் பண்ணாத இடத்துல யாராலையும் கம்பல் பண்ணி இதை பண்ணவே முடியாது நீங்கள் சொன்ன மாதிரி. ஸோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்து அதுக்கப்புறம் அவங்க ஒரு பெரிய ஹீரோயின் ஆகிட்டதுக்கப்புறம் யாரும் அவங்கள அப்ரோச் பண்ணாமல் அவங்க அவங்கள ஒன்ஸ் ஆர் ட்வைஸ்ன்ற மாதிரி அவங்க பிளாக் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சான்ஸ் கிடச்சிருச்சுன்னா they have the liberty to say no அப்படின்ற ஒரு விஷயம் கூட வரதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி.
ஸோ இந்த adjustment அப்படிங்கிறது ஒரு ஹீரோயினை எந்த அளவுக்கு பாதிக்கும்? ஏன்னா அந்த ஒரு ட்ராவல் வந்து கடந்து போகிறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நேம் கிடச்சிருச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. பட் அந்த நேம் கிடைக்கிற வரைக்கும் அவங்க இது எல்லாமே ஃபேஸ் பண்ணிட்டே போவாங்க. ஸோ இந்த ஒரு டைம் ட்ராவல்ன்றது அவங்களுக்கு எப்படி இருக்கும், அவங்க மனநிலை இதுக்கு ஏற்றாப்புல எப்படி மாற்றிப்பாங்க?
ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த ஒரு விஷயம் இப்போ வந்து பிரபலங்கள் அப்படின்றதுனால ரொம்ப ஓப்பனாக பேசப்படுது. பட் இது வந்து எல்லா துறைகளுமே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் வேர்ல்டில் பாஷ் அப்படின்ற ஒரு பர்டிகுலர் கமிட்டியே இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஹராஸ்மெண்ட், செக்ஷுவல் அப்யூஸ் இருந்துச்சுன்னா அந்த பர்டிகுலர் ஸ்டாஃப் மெம்பர் வந்து அந்த கமிட்டியில் போயிட்டு யார் அந்த மாதிரி பண்ணுறாங்களோ they can file a case against that person. அந்த கமிட்டி ஃபுல்லாக வந்து விசாரித்து அவங்களுக்கான டெர்மினேஷனோ இல்லை தண்டனையோ வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான விஷயங்கள் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிற மாதிரி பேர் கிடச்சிச்சின்னா பரவாயில்ல. இப்போ பேர் கிடைக்காம இருக்கிற இந்த துணை நடிகர்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு மற்ற ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா, டான்சர்ஸு, சைட் டான்சர்ஸ், இந்த மாதிரி இருக்கவங்களாம் இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நடக்கும்ன்றது கண்டிப்பாக பெரிய ஹீரோயின்ஸ்க்கெலாம் தெரியும். ஸோ இப்போ பேசுகிறாங்க இல்லையா நிறைய பேர் 40 years, 45 years, 50 years இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க ஏன் இதுக்கான எந்த வித ஸ்டெப்பும் அப்போவுமே அவங்க எடுக்கலை அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ வந்தால் அதில் ஒரு கமிட்டி இருக்குது, எல்லாரும் பேசுகிறாங்கன்னும் போது அவங்களும் பேசுகிறாங்க. பட் அவங்களுக்கு தான் இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தி இருந்துச்சு. அவங்களுடைய ஃபேமிலியே வந்து ஒரு சினி ஃபீல்டில் இருக்கும்போது எந்த ஒரு ஹீரோயின்ஸாக இருந்தாலும் ஒரு நல்ல இன்ஃப்ளூயன்ஷியலான ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து வரவங்க இந்த மாதிரி அப்போவுமே ஒரு கமிட்டியோ இல்லை ஏதோ ஒன்று ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக உங்களை யாராவது வந்து அப்ரோச் பண்ணாங்கன்னா you can come and file a complaint against them, அவங்கள வந்து நாங்கள் அந்த பர்டிகுலர் துறையிலேருந்து நீக்கிடலாம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு சப்போர்ட் சிஸ்டமே கொடுக்கல. ஸோ இது என்ன பண்ணுன்னா நிச்சயமாக அவங்களோட மனநிலையை பாதிக்கும். அவங்களுக்கு வந்து ஆன்சைட்டி இஷ்யூஸ் வரும், சோஷியல் ஆன்சைட்டி மெயினாக, அதாவது யார்கிட்டயும் பழகுறதுக்கோ இல்லை அப்ரோச் பண்ணுறதுக்கோ ஒரு பயம் வரும். இதனால் அவங்களுக்கு ஏற்படுற அந்த ஒரு ஃபியர், நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காம போயிடுமோ, நம்ம இன்னும் ட்ரீம் பண்ணிட்டு வந்தது நடக்காமல் போயிடுமோ அப்படின்ற ஒரு ஃபியரில் இருப்பாங்க. இது வந்து நாளடைவில் என்ன பண்ணிடும்னா டிப்ரெஷனில் கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா அந்த நேமும் கிடைக்காது, அவங்களுடைய சுய இதையும் இழந்துடுறாங்க, அவங்களுடைய பாப்புலாரிட்டியும் கிடைக்கல, அவங்களுக்கு சான்ஸும் கிடைக்கலன்னும் போது நிறைய நடிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா காணாமல் போயிட்டாங்க. ஸோ அவங்க எல்லாருமே ஏதோ ஒரு மனநல பாதிப்பில் தான் அவங்க இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கனகா நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டாப் மோஸ்ட் ஹீரோயின். அவங்க வந்து அவங்கள அவங்க வீடு அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு. அதே மாதிரி இப்போது நிறைய பேருக்கு வந்து டிப்ரெஷன்லாம் இப்போ ரீசண்டாக இருக்கிற, ஏன்னா இப்போ வந்து அந்த காலத்தில் வந்து டிப்ரெஷன்ஸ்க்கு அதிகமான அவேர்னஸ் இல்லாதனால சூசைடல் அட்டம்ப்ட்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. பட் இப்போ வந்து டிப்ரெஷன் இருந்தாலும் they're getting help from the psychiatrist and psychologist. So for example Deepika படுகோன்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சொன்னாங்க, I was in under depression அப்படின்றது. அப்புறம் அனுஷ்கா சர்மா, அப்புறம் இப்போ ரீசெண்டாக நிறைய ஈவன் nayanthara ஒரு கட்டத்தில் வந்துட்டு டிப்ரெஷனில் இருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த மென்டல் ஹெல்த் இஷ்யூவை தாண்டாமல் அவங்களால ஒரு நல்ல நிலைமைக்கு வரவே முடிய மாட்டேங்குது. பட் இதுவே நம்ம ஆண்களில் பார்த்தோம்னா ஸ்ட்ரெஸ், காம்படிஷன் அது மட்டும்தான் அவங்களுடைய மெயின் இது. பட் விமன் வரும்போது நிறைய விஷயங்களை அவங்க கடந்து வரணும். ஸோ வந்து சொசைட்டிஸ் கூட இவ என்ன ஒழுங்கா, இந்த சினி ஃபீல்டில் இருக்கிறவங்கள பார்த்தாலே அவங்கள டேக் பண்ணிடுறாங்க, இவங்க ஒழுங்கா, இவங்க என்ன பண்ணி இப்படி வந்திருக்காங்களோ இப்படின்ற ஒரு ஆல்ரெடி ஒரு அசம்ஷன் வச்சுக்கிறாங்க, இப்படி தான் வந்திருப்பாங்க, யாரும் ஒழுங்கு கிடையாதுன்னு. ஸோ அதையெல்லாம் அவங்க தாண்டி அவங்களுடைய கேரக்டர் அசாசினேஷன்லாம் தாண்டி அவங்க இந்த லெவலுக்கு வரணுன்னும் போது கண்டிப்பாக மனநல பாதிப்பு இல்லாமல் இருக்கவே இருக்காது.
ஸோ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இப்போ என்னென்னா இந்த டிகேடில் வந்துட்டு நிறையா நடிகைகள் வந்து உயிர் இழந்திருந்தாங்க. ஸோ நம்ம அதை பற்றிலாம் நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க, இது காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே மூடி மறைக்கப்பட்டுருச்சு. இப்போ இந்த இஷ்யூ வரும்போது அப்போ இவங்களும் இதனால பாதிக்கப்பட்டிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுது. இப்போ
இருக்கலாம். அதாவது that can be one of the reasons. ஏன்னா ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் அவங்களுக்கு இருக்கலாம். இன்னொன்று இந்த மாதிரி ஒரு ஃபீல்டுக்குள்ளே வரும்போது அவங்களே வந்துட்டு சில ஹீரோஸ் மேலே அட்ராக்ட் ஆகுறாங்க. அவங்க வந்து ஒரு லைஃப், நிறைய ஹீரோயின்ஸ் பார்த்தீங்கன்னா டேரக்டர்ஸு இல்லைன்னா ஹீரோஸ் அந்த மாதிரி தான் they get attracted. So அவங்களோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுன்ற ஒரு க்ரேஸில் இருந்திருப்பாங்க. ஸோ அது நடக்கலை அப்படின்னும் போது அட்லீஸ்ட் அவங்களுடைய ட்ரீமாவது அவங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகணும். அதுவுமே நடக்கலை அப்படின்னும் போது they get into depression. And அவங்க என்ன பண்ணாங்கன்னா there's no meaning of life, நான் எதுக்கு வாழணும், எனக்கு எதுவுமே கிடைக்கல. அண்ட் இந்த மாதிரி ப்ரெஷர்ஸ், ஏன்னா அவங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள யூஸ் பண்ண ட்ரை பண்ணும்போது அதையுமே அவங்களால வந்து தடுக்க முடியல. There nobody is there to support me. எப்போவுமே சூசைட் போகிறவங்க எப்படியான மனநிலையில் இருப்பாங்கன்னா, எனக்கு யாரும் இல்லை ஹெல்ப் பண்ணுறதுக்கு, எனக்காக யாரும் இல்லை, நான் இந்த உலகத்தில் ஒரு பாரமாக தான் இருக்கேன், நான் ஒரு வேஸ்ட்டு, நான் ஒரு தேவையில்லாத பர்சன் போல், என்னை எல்லாருமே இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மனநிலை இருக்கிறவங்க தான் இந்த சூசைடல் தாட்ஸ்க்கே போவாங்க. ஸோ இருந்திருக்கலாம் அந்த மாதிரி.
ஸோ அதே மாதிரி இப்பயுமே பேசுகிற யாருமே வெளிப்படையாக பேசுறது கிடையாது. எல்லாமே எனக்கு நடந்திருக்கு, நடந்துச்சு, நான் பார்த்தேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர்த்து யார் பண்ணது, எங்கே பண்ணாங்க, யாருக்கு நடந்துச்சு, ஸோ இந்த வார்த்தைகளை வந்து யாருமே வெளியே சொல்கிறதே கிடையாது. இருந்துச்சு, அதை பற்றி என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லி முடிச்சிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயம் சொல்லும் போது இன்னும் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தானே அதிகமாக இருக்கும் அப்படி பார்க்கும்போது.
இல்லை, எனக்குமே ரொம்ப வந்து சர்ப்ரைசிங்காக இருக்குது. ஏன்னா ஃபீல்டில் இல்லாதவங்க கூட, அதாவது அந்த ஃபீல்ட்லேருந்து வந்துட்டாங்க, அவங்களுடைய எல்லா பாப்புலாரிட்டியும் சம்பாதிச்சவங்களே யார் என்னன்னு சொல்கிறதுக்கு தயங்குறாங்க. அப்போது என்ன அப்படின்னா இன்னுமே அவங்களுக்கு ஒரு ஹெசிடென்ட் இருக்குது. விமனால் அவங்களால ஓப்பனாக பேச முடியாத அளவுக்கு ஒரு ஹெசிடென்ட் இருக்குது. இவ்வளோ தூரம் கோவப்படுறவங்க, இவ்வளோ தூரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா விசித்ரா மேம் பிக் பாஸில் சொல்லாத வரைக்கும் அவங்க அது ஓப்பனாக பேசும்போது நிறைய பேர் வந்து ஒப்போஸும் பண்ணாங்க. இப்போ வந்து எதுக்கு சொல்லணும், ஸோ இங்கே வந்து வின் பண்ணுறதுக்கோ இல்லை மக்களுடைய சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்கோ. But she is a psychologist, படிச்சிருக்காங்க அவங்க. ஏன்னா கிளியராக அந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, இந்த மாதிரி நடந்தது, இந்த மாதிரி நிறைய நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதை பேசினாங்க, அப்படியே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கான ஒரு ஸ்டெப்போ இல்லை அந்த இண்டஸ்ட்ரியில் ஏதாவது ஒரு டீம் இருக்கா, வேர் அவங்களோட லீகல் ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ இல்லை ஒரு லாயரோ இல்லை ஒரு இந்த மாதிரி சைக்காலஜிஸ்ட், சைக்காட்ரிஸ்ட், அதுக்கப்புறம் அந்த டீமில் இருக்கிற பெரிய இன்ஃப்ளூயன்ஷியல் பீப்புள். ஸோ ஒரு விமன் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு நடக்குதுன்னு சொல்லும்போது அவங்களுடைய நேமை ரிவீல் பண்ணாமல், ஆனால் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண பர்சனுக்கு கரெக்டாக விசாரணை பண்ணி அவரை வந்து நம்ம பண்ணும்போது யாராவது 2-3 பேருக்கு தண்டனை கிடச்சிருந்ததுன்னா I think the men also will feel that நம்ம போய் கேட்குற கூடாது, இவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு இதுலேருந்து எடுத்துருவாங்க. ஏன்னா அதுவும் அவங்களுடைய வேலை பொழப்பு தானே. ஸோ யாருமே அவங்க வேலையை கெடுத்துக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ நம்ம ஓப்பனாக பேசுகிறது தப்பு இல்லை, ஆனால் அதுக்கான ஸ்டெப்பை கரெக்டாக எடுக்கணுன்றது தான் என்னுடைய ரிக்வெஸ்ட்டுமே. இப்போது வந்து கேரளாவில் அந்த ஒரு கமிட்டி அந்த டீம்லாம் பண்ணுறாங்கன்னா இப்போ இதை பற்றி எல்லாருமே வந்துட்டு ஒரு நல்ல ஒப்பீனியனும் சொல்கிறாங்க, இதெல்லாம் ஏன் முன்னாடி பண்ணல, நிறைய வந்து கான்ட்ரவர்ஷியலாக பேசி இதை வந்து பெரிய ஒரு டாப்பிக்காக தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு கண்டென்ட் கிரியேஷன் சொல்லிக்கலாம், அப்படி தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. பட் என்ன பண்ண போகிறீங்க? What is the end result of all this? இன்னும் எத்தனை பேர் ஆர்டிஸ்ட்டை நம்ம இழக்க போகிறோம்? இதெல்லாம் நமக்கு ஒரு பெண்ணாக இருந்து யோசிச்சு பார்க்கும்போது அந்த மனநிலை, அந்த ஒரு இதில் இருக்கிற ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க கேரவனில் என்ன இருக்கும்னு தெரியாது. டாப் டாப் ஆக்ட்ரஸஸ்க்கு கேரவன்லாம் கொடுக்குறாங்க, செக்யூர்டாக இருக்கும், எப்போவுமே கூட யாராவது இருப்பாங்க. பட் அந்த துணை நடிகர்கள்லாம் we don't know what is happening to them. அப்போ அவங்க மனநிலை, அவங்க குழந்தைங்களை விட்டுட்டு எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருப்பாங்கன்னும் போது the industry has to take some step to protect the women in their industry. அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும் அது.
மேம், அதே மாதிரி நீங்க சொல்றது ஒரு செட் ஆஃப் பீப்புள் மேம், இதை வச்சிடலாம். நான் இன்னொரு செட் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு வரேன். என்னன்னா உள்ள வராங்க, லைக் இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ஃபீல்டுக்குள்ளே வராங்க. ஸோ ஒரு லெவலுக்கு மேலே என்னன்னா, ஓகே இது வேலைக்கு ஆகாது, இது நம்ம பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து வியூஸோ ஃபாலோவர்ஸோ வராதோன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் லெவல் போகிறாங்க. அந்த இடத்துல கிளாமர்ஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் வந்து அந்த இடத்துல கிரியேட் ஆகுது. ஸோ அந்த கிளாமர்ஸ் மூலியமா ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வராங்க, எனக்கு இன்னும் வேணும்னு சொல்லிட்டு கிளாமர் டு the core மாறுது. அந்த இடத்துல அவங்க வாண்டடாவே அவங்களோட கிளாமரஸ் லெவல் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. எனக்கு அப்பதான் வாய்ப்பு வரும், I can do any thing அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு போறாங்க. ஸோ இப்படி ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வருதுன்றது எப்படி பாக்குறீங்க இப்போ நீங்க?
கரெக்ட் தான். நீங்கள் சொன்ன மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு வரும்போது நோ சொல்கிறவங்களும் இருக்காங்க, எஸ் சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி தான், அதாவது அந்த பாப்புலாரிட்டியோடைய உச்சத்துக்கு வேணும் அப்படின்னு நினச்சி அவங்களே வந்து they try to no expose themself அப்படின்னு வரும்போது அதுவுமே தப்பு தான்.
expose
ஏன்னா அந்த ஒரு காரணத்தை வச்சு இப்போ ஒரு பர்சன் எக்ஸ்போஸ் பண்ணும்போது இதே மாதிரி தான் எல்லாரும் இருப்பாங்கன்ற ஒரு ஜென்ரிக் அசம்ஷன் வருது.
இல்ல அந்த மென்டாலிட்டி எப்படி அவங்களுக்கு வருது ஃபர்ஸ்ட்?
இல்லை, அதுதான் அவங்கள, அதான் நான் சொல்கிறேனே, ஒருத்தவங்களுக்கு பாப்புலாரிட்டியோடைய அந்த ஒரு கிரேசினஸ், அதாவது எனக்கு இது எப்படியாவது வந்துடணும், அதாவது வியூவர்ஸு, அந்த ஒரு செலிப்ரிட்டி அப்படின்ற ஒரு விஷயம், நம்மளை எல்லாரும் பார்க்குறாங்க அப்படின்றது, இது வந்து என்னென்னா பர்சானிஃபிகேஷன் மாதிரி. அவங்க அவங்கள வச்சே வந்துட்டு they start ஒரு மாதிரி ஒரு ஹை லெவலுக்கு போவாங்க. அவங்களையே அவங்க வர்ஷிப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, பியூட்டியை அவங்க வர்ஷிப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. தன்னைத்தானே பெர்சானிஃபிகேட் பண்ணி அவங்கள வந்து ஒரு ஹை லெவலில் கொண்டு போய் வச்சுட்டு அதுலேருந்து இறங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ இதுக்கு வந்து கிளாமர் தான் ஒரு விஷயம் அப்படின்னும் போது அந்த கிளாமர் அவங்க எடுக்கிறாங்க. அது தப்பு தான். ஏன்னா எல்லாருமே இப்போ ஆண்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் வந்து ஏன் இதை பண்ணுறீங்க, நோ சொல்லிட்டு போங்க, இல்லை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கேட்குறது கரெக்டு தானே, நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுறீங்க. அந்த காலத்தில் நடிகைகளும் இருந்தாங்க, இந்த காலத்து, அதாவது அந்த காலத்தில் கிளாமர்னா அதுக்குன்னு ஒரு 4-5 பெண்கள் இருப்பாங்க, ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க.
ஆமா,
பட் இப்போ எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே என்ன மைண்ட் செட் இப்போனா, if you expose yourself only you can become popular. அப்போது அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து கேட்குறதுக்கு இன்னும் அதிகமான தூண்டுதல் வர ஆரம்பிச்சிடுது. ஸோ இங்கே வந்து எல்லாருமே பெண்களும் வந்து ஒழுங்காக இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய நான் ரீசெண்டாக நிறைய இன்டர்வியூஸு, வீடியோஸ் எல்லாருமே பயங்கரமாக வந்து அக்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பெண்களையும் சரி, ஆக்ட்ரஸஸும் சரி. நான் சொல்கிறேன், எஸ், ஆக்ட்ரஸும் சரி, ஆக்டர்ஸும் சரி, ஆக்டர்ஸு ஆண்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கேட்டு வரவங்களுக்கு கூட இந்த மாதிரி நடக்குது.
இருக்காங்க. ஆக்சுவலாக அதுதான் இப்போ அடுத்து நான் கேட்கலான்னே வந்திருந்தேன். நான் அடுத்து
இல்லை, நடக்குது ஆக்சுவலி. ஏன்னா நம்ம ரீசெண்டாக ஏதோ ஒரு இதில் கூட நான் கேட்டிருக்கேன், he was asked to expose himself. அவர் வந்து அவருடைய நேக்கடாக நிற்கணுன்ற மாதிரி ஒரு இது இருந்துச்சுன்னு சொல்லிட்டு I think யாரோ ஒரு பார்ட்டிசிபென்ட் தான் நினைக்கிறேன் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தது. அதனால் இது வெறும் பெண்களுக்கு மட்டும் நடக்கிற ஒரு விஷயம் இல்லை, ஆண்களுக்கும் நடக்குது. அப்படின்னும் போது இது யார் இது அப்ரோச் பண்ணுறாங்க, எது ஏன் இப்படி இவ்வளோ ஈஸி அப்ரோச்சபிளாக அது இருக்குது? அப்போது எனக்கு ஒரு பயம் இருக்கணும்ல உங்ககிட்ட கேட்குறதுக்கு. இப்போ நான் ஒரு விஷயம் உங்களை வந்து நான் கேட்குறேன் அப்படின்னா, ஒன்று நீங்கள் எனக்கு அலோவ் பண்ணணும், இல்லை எனக்கான லிபர்ட்டி அங்கே இருக்குதுன்னு அர்த்தம், இல்லை என்னை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு திமிரு. இன்னொன்று எனக்கு வந்து இந்த இது வந்து நார்மல், இது வந்து நார்மல் தானே, என்னம்மா நீ இப்படி செய்கிற, என்னப்பா இப்படி சொல்கிற, இதெல்லாம் நார்மல்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பிரேக் பண்ணணும் முதல்ல. இதை பிரேக் பண்ணிட்டு தான் நம்ம யாரை வேணாலும் குறை சொல்லிக்கலாம் இங்கே. ஸோ பெண்களுக்கு நடக்கிறது அதிகம், அதுக்காக ஆண்களுக்கு நடக்கலைன்னு சொல்லவே முடியாது. ஸோ நமக்கு இப்போ ரீசெண்டாக எக்ஸ்போஸ் ஆச்சு அது கூட. அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த விஷயம் அவங்களுக்கு நடக்கிறது ரொம்ப தப்பான விஷயம்.
அதுதான் மேம், என்னன்னா இது எப்போ நார்மல் ஆச்சு? ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்போது ஒரு 2-3 இஷ்யூ கரெக்டாக அதே மாதிரி வந்துட்டே இருந்துச்சுன்னா ஓகே, இது மாதிரி பேசினோம்னா வெளியே வந்துடும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். இது இந்த டிகேடுன்ற தாண்டி இது இன்னும் 2-3 டிகேடாகவே இது நடந்துகிட்டே தான் இருக்கு. லைக் சில்க் சுமிதால இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அங்கேருந்து இப்போ அவங்களோட டெத்துக்குமே வந்துட்டு என்ன ரீசன் இருக்கும், அதுக்கு அந்த டைம்ல இருந்த எந்த ஃபேமஸ் ஹீரோ வந்து இருப்பாங்கன்றதை நோண்டோம்னா நம்ம கேரளா போக தேவையில்ல, தமிழ்நாட்டில இருந்தே ஆட்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அங்கேருந்தே நம்ம பார்க்கும்போது இது எங்க சகஜம் ஆச்சு, யாரு வந்து சகஜமாக்குனான்றது ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வியா இருக்கு மேம். கேட்குறவங்க சகஜமா கேட்குறாங்களா, இல்ல வாய்ப்பு தேடி வரவங்களே அதை சகஜமா சொல்றாங்களான்ற ஒரு வார்த்தை வருது. இப்போ என்னன்னா இப்போ கேட்குற இடத்துல நம்ம இருக்கன்றப்போ you are ready அப்படின்னு கேட்கறதுக்கும், அதே அந்த கேட்குற இடத்துக்கு முன்னாடி இருக்க அந்த பொண்ணு வந்துட்டு எதுனாலும் பண்ணிக்கலாம் சார் அப்படின்னு சொல்ற இடத்துல இருக்காங்களா அப்படின்றத ஒரு கேள்வி. ஸோ யார் ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்றாங்க? இந்த பொண்ணு அப்ரோச் பண்ணுதா, இல்ல அங்க இருக்க அந்த பெரிய ஸ்டார் அப்ரோச் பண்றாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்கு இப்போ.
இது வந்து ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். சூழ்நிலை நிமித்தமாகவும் எடுத்துக்கலாம். இன்னொன்று பெண்கள் அதுக்கான தான் நான் சொன்னேன்ல, என்னால் அப்ரோச் பண்ண முடியும், எனக்கு அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அந்த பர்சன் எனக்கு கொடுக்குறாங்க, இடம் கொடுக்குறதும் சரி, கேள்வி கேட்க முடியாத இடத்துல நான் இருக்கேனும் சரி, இன்னொன்று அவங்க பெரிய பாப்புலர் டைரக்டரோ ஆக்டராக இருக்கும்போது இவங்களை எதிர்த்து நம்ம எதுவும் செய்ய முடியாதுன்ற பயமும் சரி. ஸோ மனநிலைன்னு பார்த்தீங்கன்னா பயம், இன்னொன்று ட்ரீம் எனக்கு வேணும், எது வேணாலும் செஞ்சு இந்த விஷயத்தை நான் அடைஞ்சே தீருவேன்ற ஒரு வெறித்தனம், நான் எப்படியாவது ஒரு ஹீரோயினாக ஆயிடணும் அப்படின்ற அந்த ஒரு அடமெண்ட்டாக இருக்கிற ஒரு விஷயம். இன்னொன்று இந்த விஷயம் வந்து ஒரு நார்மல் சொல்லி அவங்கள அவங்களே வந்து மனசை தேத்திக்கிட்டு பண்ணுற ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதுதான் பண்ணி ஆகணும், வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்ற அந்த ஒரு கையாலாகாத தனம். ஸோ இந்த மாதிரி நிறைய மனநிலைகள் இதில் வந்து ஃபிக்ஸ்டாக இருக்குது. இதில் இவங்க தான் அப்ரோச் பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு, அவங்க தான் ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு பெண்கள் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி அதுக்கப்புறம் கீப் ஆன் இல்லை இதை பண்ணாதாம்மா தயவு செஞ்சு ஒத்துக்கோமான்னு சொல்லிட்டு அவங்களுக்கான மீடியேட்டர்ஸ் அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறதா, இல்லை அந்த பொண்ணே வந்துட்டு இது இப்படி தான் நடக்கும், சில பேருக்கு இந்த ஃபீல்டில் இப்படி தான் அப்ரோச் பண்ணுவாங்கன்ற மைண்ட் செட்டோட வந்துட்டு ரெடியாக வரவங்களும் நிறைய பேர் இருந்து இந்த மாதிரி பண்ணிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஜாஸ்தி.
ஸோ அதான் மேம், என்னன்னா இப்போ அங்கே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டை ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா அகைன் அவங்க ஃபேமிலி வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு எப்படி வரும்? திருப்பி அவங்க ஹஸ்பண்ட்டையோ இல்லை அவங்க பசங்களையோ பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த ஒரு தாட்டு தானே எப்படியும் மைண்டில் நிற்கும். நம்ம இப்படி வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு வந்திருக்கோம், நம்ம அதை இங்கே மறைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட் வரும்போது அதை அப்படியே அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க.
அவங்களுக்கு எப்படின்னா இந்த குழந்தைங்களை பார்க்கும்போது அவங்களையே அவங்க நம்மளாம் ஒரு இந்த மாதிரி பண்ணிட்டு வந்திருக்கோம், நம்ம என்ன ஒரு அம்மாவா, இந்த மாதிரி அவங்கள செல்ஃப் ப்ளேம் பண்ணுறது, செல்ஃபாக வந்து அவங்களே அவங்களே வந்துட்டு லைக் இல்லைன்ட்டு. ஸோ இது வந்து கண்டினியூ ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே தான் அவங்க வந்து தன்னைத்தானே ஏதாவது பண்ணிக்கிறதோ, இல்லை அந்த ஃபேமிலி லைஃப்லேருந்து வெளியே போகிறதோ, இல்லை கம்ப்ளீட்டாக அந்த லைஃப்பை அக்செப்ட் பண்ணிட்டு டிட்டாச் ஆகி போய்டுறதோ, குழந்தைங்களை கவனிக்காமல் விட்டுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்து ஃபேமிலி லைஃப்லேருந்து பிரேக் ஆகி போயிடுறாங்க. ஸோ பிரேக்கப்ஸ் நிறைய நடக்கிறதுக்கு காரணமும் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். ஏன்னா ப்ரெஷர் அவங்களால தாங்கிக்க முடியாது.
Okay okay ma'am, thank you, thank you so much.
Thank you.